அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வாசிக்க இருப்பது நினைவு அலைகள். நெத்து sundara Vadivelu அவர்கள் எழுதிய சுயசரிதை நூல் அத்தியாயம் முப்பத்தி நான்கின் தொடர்ச்சி. நம் வாழ்க்கை முறையில் எத்தனையோ பழக்கங்கள் எப்படியோ புகுந்து விடுகின்றன. அவற்றில் பலவற்றிற்கு ஏன் எதற்கு என்று நம்மால் விளக்கம் சொல்ல முடிவதில்லை. எப்போதோ ஏதோ ஒரு சூழ்நிலையில் உருவான பழக்கங்கள் காலம் மாறி சூழ்நிலைகள் அடியோடு மாறிய பிறகும் விடாப்பிடியாக தொடர்வதை காண்கிறோம். அத்தகைய பழக்கங்களில் ஒன்று நினைவிற்கு வருகிறது. இந்துக்களாகிய நாம் இறந்தவர்களை இடுகாட்டிற்கோ சுடுகாட்டிற்கோ எடுத்துச் செல்கையில் இறந்தவர்களின் பேரப்பிள்ளைகளை கொண்டு நெய்ப்பந்தம் பிடிக்க வைக்கிறோம். நல்ல உணவுப் பொருள் பாழாகி போவதை பற்றி கவலைப்படுவதில்லை. அது தேவையில்லை என்பதை உணர்ந்தவர்கள் கூட ஊராருக்கும் உறவினருக்கும் அஞ்சி இச்சடங்கை தடுப்பதில்லை. என் பாட்டனார் இறந்தபோது பேரப்பிள்ளைகளாகிய நாங்கள் நெய்ப்பந்தம் பிடிக்கவில்லை. நெய்யை பாழாக்கும் அப்பழக்கத்தை வெட்டிவிட்டார் என் தந்தை. இயற்கையின் வெளிச்சத்திலேயே தாத்தா போய் சேர்ந்தார். அப்புறம் பதினாறாம் நாள் வந்தது. காரியம் செய்ய வேண்டும். என் தந்தை என்ன செய்தார்? காரியம் செய்தார். எப்படி? எங்களுக்கென்று தனி மடம் உண்டு. அது காஞ்சியில் உள்ளது. ஞானப்பிரகாச மடம் என்று பெயர். இப்போது இருப்பவர் இருநூற்று முப்பத்தி ஒன்பதாவது பட்டம். அவ்வளவு தொன்மையானது அம்மடம். அம்மடத்திற்கு கோரிக்கை விடுத்தார். காரியம் செய்யக்கூடிய ஒருவரை அனுப்பி வைக்குமாறு கோரினார். கோரிக்கை பலித்தது. மடத்திலிருந்து ஒருவர் வந்தார். காரியத்திற்கு முன்னால் மாலை வந்து சேர்ந்தார். சிறிது நேரம் களைப்பாரினார். பிறகு தாமே சமைத்து உண்ணப்போவதாகவும் அதற்கான ஏற்பாடுகளை தனியே தமக்கு செய்து கொடுக்கும்படியும் என் தந்தையை கேட்டார். தந்தை வெகுண்டார். தான் செய்த நல்ல செயல்களால் சொர்க்கத்தில் இடம் பிடித்துக் கொள்ள முடியாத என் அப்பாவிற்கு நான் செய்யும் காரியத்தால் இடம் பிடித்து கொடுத்து விடலாம் என்னும் நம்பிக்கையால் உங்களை அழைக்கவில்லை. எங்கள் குடும்பங்களுக்கு பரம்பரையாக புரோகிதம் செய்பவர்கள் இருக்கிறார்கள். அவர்களோடு எனக்கு எவ்வித பகையும் இல்லை. அவர்களே எனக்கு மிகவும் வேண்டியவர்கள். அப்படியிருந்தும் இந்த காரியத்திற்கு உங்களை அழைத்ததற்கு ஒரே ஒரு காரணம்தான். அது என்ன? நம்மில் சிலர் உயர்ந்த சாதி என்பதை நான் ஒப்புக்கொள்வதில்லை. நம்மில் தாழ்ந்த சாதி என்று யாரையும் நான் கருதவில்லை. சமத்துவத்தை நிலைநாட்டும் பொருட்டே பெரிய சாதி புரோகிதரை விலக்கிவிட முடிவு செய்தேன். நீங்கள் எங்களோடு உடனிருந்து உண்ண முடியாத பெரிய சாதி என்று காட்டிக்கொள்ள முயல்வீர்கள் என்பது எனக்கு தெரியாமல் போய்விட்டது. முன்னரே தெரிந்திருந்தால் தங்களுக்கு இவ்வளவு தொல்லை கொடுத்திருக்க மாட்டேன். இப்போதும் ஏதும் மூழ்கிவிடவில்லை. தாங்கள் எதிர்பார்த்ததை விட தாராளமாகவே தங்களுக்கு பணம் கொடுக்கிறேன். வண்டி வசதி செய்து கொடுக்கிறேன். நீங்கள் காரியத்தை நடத்தி கொடுக்க வேண்டாம், வந்தபடியே சென்று வாருங்கள் என்று என் தந்தை கூறினார். மடத்திலிருந்து வந்தவர் இதை எதிர்பார்க்கவில்லை. ஒரே சாதிக்கு உள்ளே பல உட்பிரிவுகள். கீழ்நாட்டார் மேல் நாட்டாரை மட்டமாக நினைத்தல், நடுநாட்டார் இரு பிரிவினரையும் இளக்காரமாக எண்ணுதல். இப்போக்குகள் நான் பிறந்த சாதிக்குள் புதிதல்ல. இதை மாற்ற முடியுமென்று எவருக்கும் நம்பிக்கை பிறந்ததில்லை. எனவே எவரும் முயன்றதில்லை. சென்ற ஈராண்டுகளில் கொண்டைகட்டி வேளாளர் சமுதாய பெரியவர்கள் வீட்டில் கலப்பு திருமணங்கள் நடக்கும் என்று ஐம்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன் யாரும் கனவு கூட கண்டிருக்க முடியாது.
சாதிப்பாறையை பிளந்தது யார்? புனிதர்கள் அல்லர், அறிவு மேதைகள் அல்லர், செல்வர்கள் அல்லர், அரசியல் தலைவர்கள் அல்லர். பின் யார்? பெரியார் ஈவே ராமசாமியே. பட்டிக்காடுகளில் உள்ள சாதாரண படிப்பே படித்தவர்களும் பெரியார் வழிக்கு வந்தார்கள். பெரியார் வெற்றிகரமாக நடத்திய வைக்கம் சத்தியாகிரகம் எங்கள் ஊரில் எதிரொலித்ததை முன்னரே எழுதியிருந்தேன். அதன் வளர்ச்சியாக பிறவி புரோகித மறுப்பு முளைத்தது. கல்வி மனம் இல்லாத எங்கள் பக்கத்திலேயே ஓர் உறவினர் திருமணத்தை புரோகிதரின்றி என் தந்தையே நடத்தி வைத்தார். அம்மணமக்கள் பிள்ளை குட்டிகள் பெற்றெடுத்து எவ்வித குறையும் இல்லாமல் வாழ்ந்தனர். என் அப்பாவின் அதிர்ச்சி மருத்துவம் பலன் கொடுத்தது. மடத்திலிருந்து வந்தவர் இறங்கி வந்தார். எங்களோடு இருந்து உண்ண உடன்பட்டார். அப்படியே செய்தார். எனவே மறுநாள் காலை காரியத்தை நடத்தி வைத்தார். மோட்சத்திற்கு அனுப்புவதில் நம்பிக்கையில்லாத நீ ஏன் காரியம் செய்ய முன் வருகிறாய் என்று நண்பர் ஒருவர் என் அப்பாவை கேட்டார். உறவினர்கள் வீடுகளில் இதற்கு என் இதற்கென்றும் அதற்கென்றும் பலமுறை விருந்துண்டிருக்கிறேன். அவர்களுக்கு பதில் விருந்து கொடுக்க வேண்டாமா? அதற்கு இது ஒரு சாக்கு. பின்னால் இதுவும் நின்றுவிடும் என்று பதிலளித்தார். ஆயிரம் பிறை கண்ட தன் அப்பாவின் நினைவாக என் அப்பா கொடுத்த விருந்து நல்ல விருந்து, பெரும் விருந்து. ஆயிரம் பேர்களுக்கு வடை பாயாசத்தோடு விருந்து, நெய் ஒழுக பிடித்த பெரிய லட்டும் போட்டார். ஆனால் அப்புறம் திதி கொடுத்ததில்லை. திதி திவசம் எங்கள் வீட்டில் ஐம்பத்தி ஐம்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பே மறைந்து விட்டன. தொடர்வோம். அலைகள் ஓய்வதில்லை.